Python language எவ்வாறு Variables மற்றும் data types செயல்படுகிறது என்பதை பார்க்கலாம். Pythonல் ஐந்து முக்கியமான data type வகைகள் உள்ளன. முதலில் Numbers. இது integers, floating point போன்ற மதிப்புகளை குறிக்கும். அடுத்தது Strings. இது ஒன்று அல்லது பல எழுத்துக்கள் அல்லது வார்த்தைகளின் தொகுப்பு. அடுத்தது Boolean. இது சரியா தவறா என்ற மதிப்பீட்டை தரும். அடுத்ததாக Sequence. இது லிஸ்டாக இருக்கும். இதில் டியூபிள்ஸ் என்று ஒரு வகை இருக்கிறது. அது எப்போதுமே மாறாமல் இருக்கும். அதாவது அதன் மதிப்பை நம்மால் மாற்ற முடியாது. இறுதியாக Dictionaries. இது கீ வேல்யூ பேர் போன்றது. ஒரு கீக்கு ஒரு குறிப்பிட்ட வேல்யூவை நாம் கொடுத்து அதை பயன்படுத்தலாம். நான் இங்கே குறிப்பிட்ட எல்லா டேட்டா டைப்ஸை குறிக்கும் வேரியபிள்ஸை இங்கே டிஃபைன் செய்திருக்கிறேன். அதற்கு கீழே அவை அனைத்தையும் பிரிண்ட் செய்ய பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்ஸையும் கொடுத்துள்ளேன். இதில் எந்த மாற்றத்தையும் செய்வதற்கு முன் நாம் இதை அப்படியே ரன் செய்து பார்க்கலாம். ரன் Python ஃபைலின் டெர்மினலை வைத்து இயக்கலாம். அது நாம் வரையறுத்துள்ள அனைத்து வேரியபிள்ஸையும் அவுட்புட் டெர்மினலில் வரிசையாக பிரிண்ட் செய்வதை பார்க்கலாம். இப்போது நாம் சில மாற்றங்களை பரீட்சித்து பார்க்கலாம். இப்போது integer var is equal to change என்று கொடுத்து பின்னர் அதனை பிரிண்ட் செய்யலாம். இப்போது நம் integer var என்ற வேரியபிளுக்கு change என்ற ஸ்ட்ரிங் மதிப்பை கொடுத்துள்ளோம். அடிப்படையில் நாம் ஏற்கனவே நம்பராக வரையறுத்த integer var என்ற வேரியபிளை மீண்டும் ஸ்ட்ரிங்காக வரையறுத்துள்ளோம். இப்போது இதை எக்ஸிக்யூட் செய்து பார்த்தால் அது சரியாக வேலை செய்வதை பார்க்கலாம். அது ஒரு இன்டீஜராக ஆரம்பத்தில் இருந்து பின் ஸ்ட்ரிங்காக மாறியுள்ளது. ஆகவே ஒரு வேரியபிள் ஏற்கனவே ஒரு முறை வரையறுக்கப்பட்டிருந்தாலும் அதை மீண்டும் நம்மால் வேறொரு வேரியபிள் டைப்பாக வரையறுத்து பைத்தானில் பயன்படுத்த முடியும். தொடர்ந்து பார்ப்போம். அடுத்ததாக சீக்வன்ஸ் டைப்பை பார்க்கலாம். லிஸ்ட் மற்றும் டியூபிள்ஸ் போன்ற சீக்வன்ஸ் வகையிலிருந்து ஒரு இண்டிவிஜுவல் வேல்யூவை பெற நாம் ஸ்கொயர் பிராக்கெட்டை பயன்படுத்தி அதற்குள் பூஜ்ஜியத்திலிருந்து எந்த இண்டெக்ஸ் மதிப்பை கொடுக்கிறோமோ அதன் மதிப்பை நமக்கு ரிசல்ட்டாக தரும். எடுத்துக்காட்டாக நமது லிஸ்டில் இருக்கும் இரண்டாவது மதிப்பை பெற வேண்டும் என்றால் பிரிண்ட் லிஸ்ட் ஸ்கொயர் பிராக்கெட் என்று எழுதி அந்த ஸ்கொயர் பிராக்கெட்டிற்குள் ஒன்று என்று கொடுக்க வேண்டும். சீக்வன்ஸ் டைப்பின் இண்டெக்ஸின் மதிப்பு ஜீரோவிலிருந்து ஆரம்பிக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே நான் இரண்டாவது வேல்யூவை பெற ஒன்று என்று கொடுத்துள்ளேன். அடுத்து டியூப்பிளிலிருந்து மூன்றாவது வேல்யூவை பெற ரெண்டு என்று கொடுத்துள்ளேன். அதே போல நீங்கள் ஒரு சீக்வன்ஸிலிருந்து ஒரு பகுதியை மட்டும் கூட பெற்றுக்கொள்ளலாம்.
அதற்கு ஸ்கொயர் பிராக்கெட்டிற்குள் ஒன்று கோலன் ஐந்து என்று கொடுக்க வேண்டும். அது இண்டெக்ஸ் ஒன்று முதல் இண்டெக்ஸ் நான்கு வரையில் உள்ள மதிப்புகளான ஒன்று, டூ, மூன்று புள்ளி ஒன்பது, ட்ரூ ஆகியவற்றை நமக்கு ரிசல்ட்டாக தரும். இப்போது அந்த சப்செட்டிலிருந்து ஒரு இடைவெளி விட்டு நமக்கு தேவையான மதிப்பை பெற வேண்டும் என்றால் நாம் ஸ்டெப் வேல்யூவை பயன்படுத்த வேண்டும். அதாவது ஸ்கொயர் பிராக்கெட்டிற்குள் ஒன்று கோலன் ஐந்து கோலன் இரண்டு என்று கொடுத்தால் அது ஒன்று கமா மூன்று புள்ளி ஒன்பதை ரிசல்ட்டாக தரும். நாம் ஸ்டெப் வேல்யூ டூ என்று கொடுத்திருப்பதால் அது ஒன்றை கொடுத்து பின் அடுத்த இரண்டாவது மதிப்பான மூன்று புள்ளி ஒன்பதை ரிசல்ட்டாக தருகிறது. அடிப்படையில் இது start index colon end index colon step value என்பதை குறிக்கிறது. இப்போது நாம் ஏற்கனவே பார்த்த பிரிண்ட் கமாண்டை கமெண்ட் செய்யலாம். கமெண்ட் செய்ய கண்ட்ரோல் பிளஸ் ஸ்லாஷை பயன்படுத்தலாம். பின்னர் ஃபைல்ஸை சேவ் செய்து அதை இயக்கி ரிசல்ட்டை பார்க்கலாம். லிஸ்ட் ஆஃப் ஒன் என்பது ஒன் என இண்டெக்ஸ் இரண்டில் இருக்கும் மதிப்பை நமக்கு தந்துள்ளது. அதே போல டியூபிள் ஆஃப் ரெண்டு என்பது ரெண்டு என இண்டெக்ஸ் ரெண்டில் இருக்கும் மதிப்பை தந்துள்ளது. அடுத்த சப்செட் இண்டெக்ஸ் ஒன்றிலிருந்து நான்காவது இண்டெக்ஸ் வரையுள்ள மதிப்புகளை ஒரு சப்செட்டாக தந்துள்ளது. அடுத்த வரியில் நாம் ஸ்டெப் வேல்யூவை இரண்டு என பயன்படுத்தி உள்ளதால் அந்த லிஸ்டிலிருந்து ஒன்று விட்ட மதிப்பை தந்துள்ளது. இதில் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் உள்ளது. இந்த ஸ்டெப் வேல்யூவை பயன்படுத்தி நாம் அந்த லிஸ்டில் இருக்கும் வேல்யூஸை தலைகீழாக பெற முடியும். அதற்கு லிஸ்டை பிரிண்ட் செய்து ஸ்கொயர் பிராக்கெட்டிற்குள் கோலன் கோலன் மைனஸ் ஒன்று என்று கொடுக்க வேண்டும். இப்போது இதை சேவ் செய்த பின் எக்ஸிக்யூட் செய்து பார்த்தால் நம் லிஸ்ட் தலைகீழாக வருவதை பார்க்கலாம். இதில் நான் ஸ்டார்ட் மற்றும் எண்ட் இண்டெக்ஸிற்கு எந்த மதிப்பையும் கொடுக்கவில்லை. அவ்வாறு எந்த மதிப்பும் கொடுக்கவில்லை என்றால் அது அந்த லிஸ்டில் இருக்கும் எல்லா வேல்யூஸையும் நமக்கு ரிசல்ட்டாக கொடுக்கும். ஸ்டெப் வேல்யூ மைனஸ் ஒன் என்பது அதை தலைகீழாக வரிசைப்படுத்தும். பிரிண்ட் லிஸ்ட் என்பது நம் லிஸ்டில் இருக்கும் வரிசையில் வரிசைப்படுத்தும். அதே நேரத்தில் my list of colon colon minus one என்பது அந்த லிஸ்டை தலைகீழாக வரிசைப்படுத்தும். இப்போது நாம் ஏற்கனவே பார்த்த பிரிண்ட் கமாண்டை கமெண்ட் செய்யலாம். அடுத்ததாக Dictionaries பற்றி பார்க்கலாம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். டிக்ஷனரிஸில் இருக்கும் வேல்யூவை இண்டெக்ஸ் பயன்படுத்தி பெற முடியாது. அதற்கு பதிலாக நாம் அதில் வரையறுக்கப்பட்டிருக்கும் ஐட்டமின் கீயை கொடுத்து அதற்கு இணையான வேல்யூவை நாம் பெற முடியும். இங்கே நாம் முதலில் டிக்ளேர் செய்த டிக்ஷனரி வேரியபிளை பாருங்கள். அதில் ஒவ்வொரு ஐட்டமும் ஒரு கீ மற்றும் வேல்யூவுடன் இருப்பதை பார்க்கலாம். டிக்ஷனரிஸில் உள்ள கீ எப்போதும் தனித்துவமாக இருக்க வேண்டும். அதாவது ஒரே கீயை நாம் மற்றொரு ஐட்டமுக்கு பயன்படுத்த முடியாது. இப்போது நான் இந்த ஒன் என்ற கீக்கான வேல்யூவை எடுக்க விரும்பினால் டிக்ஷனரி ஆஃப் ஒன் என்று கொடுக்க வேண்டும். இதை சேவ் செய்த பின் எக்ஸிக்யூட் செய்து பார்க்கலாம்.
அது நம்பர் ஒன்னை நமக்கு தருவதை பார்க்கலாம். அடுத்ததாக நாம் இரண்டு வேறுபட்ட டேட்டா டைப்ஸை சேர்த்தால் என்ன ஆகும் என்பதை பார்க்கலாம். ஒரு ஸ்ட்ரிங்கை பிரிண்ட் செய்து அதனுடன் ஒரு நம்பரை இணைத்து பார்க்கலாம். நான் இங்கே பிரிண்டிற்குள் நெய்ம் என்று ஒரு ஸ்ட்ரிங் வேல்யூவை கொடுத்து அதனுடன் ஐநூற்றி அறுபத்தி ஏழு என்ற எண்ணை இணைத்திருக்கிறேன். இப்போது இதை சேவ் செய்த பின் எக்ஸிக்யூட் செய்து பார்த்தால் டெர்மினல் விண்டோவில் ஒரு எரர் வந்து அது டைப் எரர் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதை பார்க்கலாம். Python ஒரு ஸ்ட்ராங்லி டைப்ட் லாங்குவேஜ், அதாவது வேறுபட்ட டேட்டா டைப்ஸை ஒன்றிணைக்க அது கட்டுப்பாடுகளை கொண்டுள்ளது. ஸ்ட்ரிங்கும் நம்பரும் வேறு வேறு டேட்டா டைப்பாக இருப்பதால் பைத்தானால் அந்த இரண்டு டேட்டா டைப்பையும் இணைக்க முடியவில்லை. இரண்டு டேட்டா டைப்புகளை இணைக்கும் போது அவை இரண்டும் ஒரே மாதிரியான டேட்டா டைப்பாக இருப்பது அவசியம். இப்போது இவை இரண்டையும் இணைக்க என்ன செய்வது? அதற்கு நாம் பைத்தானில் இருக்கும் எஸ்டிஆர் என்ற ஃபங்க்ஷனை பயன்படுத்தி அந்த இன்டீஜர் டேட்டா டைப்பை ஸ்ட்ரிங்காக மாற்ற முடியும். இது இன்டீஜரை ஸ்ட்ரிங்காக மாற்றும். இதன் மூலம் இது ஒரு ஸ்ட்ரிங்குடன் மற்றொரு ஸ்ட்ரிங் இணைவது போல் மாறுகிறது. இப்போது இதை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்க்கலாம். இது எந்த எரரும் இல்லாமல் நெய்ம் ஐநூற்றி அறுபத்தி ஏழு என்று இரண்டு ஸ்ட்ரிங்கையும் இணைத்து பிரிண்ட் செய்வதை பார்க்கலாம். இன்னும் ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். குளோபல் மற்றும் லோக்கல் வேரியபிள்ஸை பற்றி பார்க்கலாம். ஒரு ஃபங்க்ஷனை நாம் இப்போது டிஃபைன் செய்யலாம். ஃபங்க்ஷன்ஸை பற்றி விரிவாக பின்வரும் பாடங்களில் பார்க்கலாம். இந்த ஃபங்க்ஷனுக்கு நியூ ஃபங்க்ஷன் என்று பெயர் கொடுக்கிறேன். அதில் ஸ்ட்ரிங் வேர் என்ற வேரியபிளை டிக்ளேர் செய்து அதற்கு நியூ ஃபங்க்ஷன் ஸ்ட்ரிங் என்ற வேல்யூவை கொடுத்துள்ளேன். அதன் பின்னர் அடுத்த வரியில் ஸ்ட்ரிங் வேரை பிரிண்ட் செய்துள்ளேன். இந்த இரண்டு வரிகளுக்கும் சரியான இன்டென்ட் கொடுத்துள்ளேன். அப்படி இன்டென்ட் கொடுத்தால்தான் அந்த வரிகள் குறிப்பிட்ட ஃபங்க்ஷனுக்கு உள்ளே வரும் என்பதை மறக்க வேண்டாம். நீங்கள் மேலே சென்று பார்த்தால் நாம் ஏற்கனவே ஸ்ட்ரிங் வேர் என்ற வேரியபிளை முதலில் டிக்ளேர் செய்துள்ளோம். இது குளோபல் வேரியபிள். ஸ்ட்ரிங் வேர் என்ற அதே பெயரில் மற்றொரு வேரியபிளை நியூ ஃபங்க்ஷனுக்கு உள்ளேயும் டிக்ளேர் செய்துள்ளோம். இது லோக்கல் வேரியபிள். இப்போது இந்த ஃபங்க்ஷனை நாம் இங்கே கால் செய்யலாம். அதன் கீழே மீண்டும் அந்த ஸ்ட்ரிங் வேர் என்ற வேரியபிளை பிரிண்ட் செய்யலாம். இப்போது என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். இதை ரன் செய்து பார்த்தால் நியூ ஃபங்க்ஷன் ஸ்ட்ரிங் மற்றும் this is a string என இரண்டு வரிகள் இருப்பதை பார்க்கலாம். நியூ ஃபங்க்ஷன் ஸ்ட்ரிங் என்பது நாம் ஃபங்க்ஷனுக்கு உள்ளே அசைன் செய்த வேல்யூ. ஃபங்க்ஷனிலிருந்து வெளியே வந்த பிறகு நான் எந்த வேல்யூவையும் ஸ்ட்ரிங் வேர் அசைன் செய்யவில்லை. அது குளோபல் வேரியபிள் ஆகிய ஸ்ட்ரிங் வேர் இருக்கும் வேல்யூவை எடுத்துக்கொண்டு நமக்கு this is a string என்பதை பிரிண்ட் செய்துள்ளது. அது ஏனென்றால் ஒரு ஃபங்க்ஷன் டெஃபினிஷனுக்கு உள்ளே எந்த வேரியபிளை டிக்ளேர் செய்தாலும் அது அந்த ஃபங்க்ஷனுக்கு உள்ளே ஒரு லோக்கல் காப்பியை உருவாக்கி பயன்படுத்தும். ஆகவே இந்த ஃபங்க்ஷனுக்கு உள்ளே இருக்கும் ஸ்ட்ரிங் வேர் என்ற வேரியபிள் நாம் மேலே டிக்ளேர் செய்த வேரியபிளிலிருந்து மாறுபட்டது. இப்போது நாம் குளோபல் வேரியபிள் இருக்கும் ஸ்ட்ரிங் வேரின் வேல்யூவை ஃபங்க்ஷனுக்குள் மாற்ற விரும்பினால் அந்த ஃபங்க்ஷனுக்கு ஸ்ட்ரிங் வேர் என்பது குளோபல் வேரியபிள் என்று சொல்ல வேண்டும். அதற்கு என்ன செய்ய போகிறோம் என்றால் இங்கே குளோபல் என்று எழுதி ஸ்ட்ரிங் வேர் என்ற வேரியபிள் நேமை கொடுக்க வேண்டும்.
இது Pythonக்கு குளோபல் நேம் ஸ்பேஸில் இந்த வேரியபிள் ஏற்கனவே இருக்கிறது என்பதை அறிவுறுத்தும். இதை சேவ் செய்த பின் மீண்டும் ரன் செய்து பார்க்கலாம். இப்போது நியூ ஃபங்க்ஷன் ஸ்ட்ரிங் என இரண்டு முறை பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். அது ஏனென்றால் நாம் குளோபல் என அந்த ஃபங்க்ஷனுக்குள் டிக்ளேர் செய்ததால் அது குளோபலாக மாறி அதன் மதிப்பை பாதிக்கிறது. அடுத்ததாக நாம் ஏற்கனவே டிக்ளேர் செய்த ஒரு வேரியபிளை எப்படி நீக்குவது? அதற்கு டெல் என்ற ஸ்டேட்மெண்ட் உதவுகிறது. இங்கே டெல் ஸ்ட்ரிங் வேர் என்று கொடுப்போம். அந்த வரிக்கு பிறகு நாம் அந்த டெலீட் செய்யப்பட்ட ஸ்ட்ரிங் வேர் வேரியபிளை பயன்படுத்தினால் அது பிரச்சனையை தரும். இதை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்க்கலாம். அது நேம் எரரை தருவதை பார்க்கலாம். அந்த வேரியபிளை நாம் முந்தைய வரியில் டெலீட் செய்ததால் தான் அது இந்த எரரை தருகிறது. இதன் மூலம் ரியல் டைமில் ஒரு வேரியபிளை அன்டிஃபைன் செய்ய வேண்டும் என்றால் நாம் டெல் ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்தி செய்யலாம். Pythonல் இருக்கும் Variables மற்றும் டேட்டா டைப்ஸை எப்படி பயன்படுத்துவது என்பதை பார்த்தோம். இதில் பயன்படுத்தியவற்றை அடுத்த பாடங்களிலும் தொடர்ந்து பயன்படுத்தப் போகிறோம். இதில் நீங்கள் கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். பின் தொடர்ந்து பார்க்கலாம்.